உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இசாரா கைதினால் பதறும் நாமல், அரசு வெளியிட்டுள்ள தகவல். இலங்கையில் குழந்தையற்ற தம்பதியினருக்கு முக்கிய அறிவித்தல். நாட்டில் சில பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. விடுதி அறையில் மர்மமான முறையில் உயிரிழந்த இளைஞனின் சடலம் மீட்பு. ஹமாஸ் போர் நிறுத்த உடன்பாட்டை மீறினால் தாக்குதல், இஸ்ரேல் விடுத்த எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
குற்றச்செயலுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நாமல் ராஜபக்ஷ அச்சமடைந்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. நாமல் தொடர்பான எந்த தகவலையும் இசாரா இன்னும் வெளியிடவில்லை. அது குறித்து நாமல் அச்சமடைய தேவையில்லை என்று பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள இசாரா தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் முன்னெடுக்கும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவர் என்றும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறான நிலையில் இசாராவை கைது செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டதாக srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை விமர்சித்துள்ளார். செவ்வந்தியை கைது செய்ய அரசாங்கத்திற்கு ஒரு வருடம் சென்றுள்ள நிலையில் மக்களின் குறைகளை தீர்க்க அரசாங்கம் எவ்வளவு காலம் எடுக்கும் என்று கேள்வி எழுப்பினார். அரசாங்கத்தின் போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்தும் நாமல் விமர்சனம் செய்துள்ளார். போதைப்பொருள் பாதாள உலகத்திற்கு எதிராக ஊழியர்களும் உளவுத்துறையும் தேவையான வளங்களும் ஏற்கனவே உள்ளன. இந்த நிலையில் எதிர்க்கட்சி ஆதரவு தேவையில்லை என்றும் நாமல் சுட்டிக்காட்டினார். அரசாங்கம் தவறு செய்தால் அந்த தவறுகளை சுட்டிக்காட்ட எதிர்க்கட்சியாக நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம் என்று நாமல் குறிப்பிட்டார். நடைபெறவுள்ள மாகாண சபை தேர்தல்கள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த நாமல், தேர்தல்கள் அறிவிக்கப்பட்ட பின்னரே அதன் செயற்பாடு குறித்து srilanka பொதுஜன பெரமுன தீர்மானிக்கும் என்றும் கூறினார். நாட்டில் அரச வைத்தியசாலை ஒன்றில் முதன்முறையாக உடலுக்கு வெளியே கருக்கட்டல் சேவையை ஆரம்பிக்க கொழும்பு காசல் வீதி மகளிர் வைத்தியசாலை தயாராகி வருவதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அஜித் தந்தநாராயண தெரிவித்துள்ளார். IVF செயல்முறை. இந்த செயல்முறையின் கீழ் தாயிடமிருந்து பெறப்பட்ட முட்டையும் தந்தையிடமிருந்து பெறப்பட்ட விந்தணுவும் ஆய்வகத்தில் ஒன்றிணைக்கப்பட்டு கரு வளர்க்கப்பட்டு பின்னர் தாயின் கருப்பையில் செலுத்தப்பட உள்ளது. 20 முதல் 30 லட்சம் செலவு சேமிப்பு. தற்போது இந்த பெருமதிமிக்க சேவையை எதிர்பார்த்து சுமார் 1725 தம்பதியினர் காத்திருப்பதாக வைத்தியசாலை பணிப்பாளர் குறிப்பிட்டார். நாட்டின் எந்தவொரு அரச வைத்தியசாலையிலும் இந்த தொழில்நுட்பம் இல்லாத நிலையில் தனியார் துறையில் இந்த சிகிச்சையை பெற சுமார் 20 முதல் 30 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் தேவையான உபகரணங்கள் மற்றும் ஆய்வக அமைப்புகள் பெரும்பாலும் நிறைவடைந்துள்ளதாகவும் வைத்தியசாலை பணிப்பாளர் கூறினார். இருப்பினும் கட்டடத்தின் சிறிய கட்டுமான தாமதம் காரணமாகவே இந்த பணிகள் இதுவரை தாமதமாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சின் தலையீட்டின் மூலம் இந்த பெருமதிமிக்க திட்டம் விரைவில் மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என்று வைத்தியசாலை பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தீபாவளியை முன்னிட்டு குறித்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மேற்படி தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது குறித்து பெருந்தோட்ட சமூக அபிவிருத்தி மற்றும் உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமர பமுனு ஆராய்ச்சிக்கு விடுக்கப்பட்ட ஆலோசனைக்கமைய குறித்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தீபாவளி தினத்துக்கு மறுநாளான எதிர்வரும் 21ஆம் தேதி தமிழ் பாடசாலைக்கு விடுமுறை வழங்கப்படுவதால் அதற்கு பதிலாக எதிர்வரும் 25ஆம் தேதி சனிக்கிழமை பாடசாலையை நடாத்துமாறு மற்றும் இது சம்பந்தமாக சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள சகல தமிழ் பாடசாலைகளுக்கும் கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாகவும் சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சாமரபமுனு ஆராய்ச்சி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கம்பகா பலகலம பகுதியில் தற்காலிக விடுதி அறையில் இளைஞர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் அனுராதபுரத்தை சேர்ந்த 26 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் திவுலப்பிட்டிய போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மரணத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் நீதவான் பரிசோதனைக்கு பிறகு சடலம் கம்பகா மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. திவுலப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க ஆதரவுடன் காசாவின் போர் நிறுத்த ஒப்பந்த விதிமுறைகளை ஹமாஸ் மதிக்கவில்லை என்றால் மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போவதாக இஸ்ரேல் அச்சுறுத்தியுள்ளது. அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இந்த அச்சுறுத்தலை விடுத்துள்ளார். ஹமாஸ் மேலும் 2 இறந்த பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைத்த பின்னர் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸின் அலுவலகத்தில் இருந்து இந்த செய்தி வெளியாகியுள்ளது. எனினும் சிறப்பு உபகரணங்கள் இல்லாமல் காசாவின் இடிபாடுகளில் இருந்து உடல்களை மீட்டெடுக்க முடியாதுள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ள நிலையிலேயே இஸ்ரேலின் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை முதல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் மத்தியஸ்தத்தில் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் பாலஸ்தீன ஹமாஸ் குழு இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 2000 பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக 20 உயிருடன் இருந்த பணைய கைதிகளை இஸ்ரேலிடம் ஒப்படைத்துள்ளது. அத்துடன் தமது தடுப்பில் இருந்ததாக கூறப்படும் 28 பணைய கைதிகளில் 9 பேரின் உடலங்களை இதுவரை ஒப்படைத்துள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் தனது காவலில் இருந்து மேலும் 45 பாலஸ்தீன உடல்களை தெற்கு காசாவில் உள்ள நாசர் மருத்துவமனைக்கு மாற்றியது. இதன் மூலம் திருப்பி அனுப்பப்பட்ட உடல்களின் எண்ணிக்கை 90ஆக உயர்ந்துள்ளதாக ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டொனால்டு ட்ரம்ப் திட்டத்தின் கீழ் இறந்த ஒவ்வொரு இஸ்ரேலிய பணைய கைதிக்கும் பதிலாக 15 பாலஸ்தீன இறந்தவர்களை இஸ்ரேல் திருப்பி அனுப்புகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இசாரா கைதினால் பதறும் நாமல், அரசு வெளியிட்டுள்ள தகவல். இலங்கையில் குழந்தையற்ற தம்பதியினருக்கு முக்கிய அறிவித்தல். நாட்டில் சில பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. விடுதி அறையில் மர்மமான முறையில் உயிரிழந்த இளைஞனின் சடலம் மீட்பு. ஹமாஸ் போர் நிறுத்த உடன்பாட்டை மீறினால் தாக்குதல், இஸ்ரேல் விடுத்த எச்சரிக்கை.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.